Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear sister. Happy birthday to you.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சிக்கிறேன். இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஏன்னா எங்களுடைய எல்லா ஒர்க்கையும் சேர்த்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் நடந்த எல்லா சம்பவத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம 25 பேருக்கு பிரியாணி வந்து கொடுத்தோம். அதை பார்த்துட்டு நம்ம அக்கா ஒருத்தங்க திரும்ப 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்க எவ்வளோ ஆகும் வெஜிடேரியன் அப்படி சொன்னாங்க. அதனால் என்கொயரி பண்ணலான்ட்டு இப்போ ஹோட்டலுக்கு வந்து போயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர் நகர் சொல்லுவாங்க, அந்த ஹோட்டலுக்கு தான் நாங்கள் போயிருக்கிறோம். ரேட் எல்லாமே விசாரிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இந்த ஃபுட்டும் கொடுக்க சொல்லிட்டுருக்காங்க நம்மளை. இந்த மாதம் ஜூலை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிக்கா எங்களுக்கு இந்த ஆர்டர் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஃபாரினில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த பொருள் வேணாலும் உங்களுக்கு வாங்கி அனுப்புவோம். ஏதாவது உங்களுக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
வெஜ் பிரியாணி வந்து 125 ரூபாய், மிச்ச வெரைட்டி ரைஸ் எல்லாம் 60 ரூபாய்.
அப்புறமா ஏற்கனவே அக்கா வந்து யூஎஸ்லேருந்து ஒருத்தங்க, நான் எல்லாருமே அக்கா தான் சொல்கிறேன், எல்லாருமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, எல்லா பொருட்களும் வாங்கணுன்ட்டு. அக்கா வந்து மூக்குத்தி கேட்டிருந்தாங்க. அதனால் மூக்குத்தி என்கொயரி வந்து பண்ணுறதுக்காக அந்த கடைக்கு போயிருந்தேன்.
யாருக்காவது ஐஸ்கிரீம் செட் வேணுமா சொல்லுங்க, வாங்கி அனுப்புறோம். இது வந்து 80 ருபீஸ். இதை நான் போட்டுட்டு போனா எல்லாருமே கேட்பாங்க. நான் மட்டுமே 20 டப்பா வாங்கியிருக்கேன். 20 டப்பா வாங்கி வெளியில கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களா, அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் ஒண்ணுதான் வாங்கினேன் 80 ரூபாய்க்கு. வெயில் டைமா பஸ்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. இது எங்களுக்கு கொஞ்சம் தாங்கும் ஒரு மாசத்துக்காக.
சர்ச்சுக்கு போயிட்டு அப்புறமா வர வழியிலேயே எல்லாமே என்கொயரி எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் என்னுடைய கிளாஸ்க்கு வந்திருக்கேன். நான் வந்து ஏற்கனவே டெய்லரிங் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கேன். இப்போ வந்து ஆரி ஒர்க் கிளாஸும் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து 5500 ரூபாய்க்கு வந்து சொல்லித்தராங்க. எங்களுடைய சிஸ்டர் கான்வெண்ட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக எல்லாமே ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கோம். ஆரி ஒர்க் வந்து நான் கற்றுக்கிட்ட பிறகு நான் வந்து அப்டேட் வந்து சொல்கிறேன் யூடியூப்பில். முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஷேர் பண்ணுற முடியுது எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் அந்த ஆரி ஒர்க் திங்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக எங்களுக்கு கொடுத்தாங்க. அதோடைய ஸ்டாண்டு, அதுக்கு அடுத்தது அந்த ஸ்டோன், அப்புறமா நூல். எனக்கு எதுவுமே இன்னும் ஆரி ஒர்க்கை பற்றி கிளியராக தெரியல. தெரிஞ்ச பிறகு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு பேசிக் தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த பிறகு சாப்பிட்டுட்டு நாங்கள் திரும்ப இப்போ வந்து கிளம்புறோம். யூஎஸ்லேருந்து அக்கா வந்து ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பொருட்கள் வாங்குறதுக்காக கிளம்ப போகிறோம். அதனால நாங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு இப்போ கிளம்பி பொருள் வாங்க போகிறோம். எப்போவுமே நாங்கள் ப்ரேயர் பண்ணி தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
15 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் இருக்கு. மணி 7 ஆக போகுதுங்க. 7 ஆக போகுது. அதுக்கு வந்து இவ்வளவு வெளிச்சமா இருக்கு. 7 o'clock ஆக போகுது. பாருங்க எங்க ஊர் எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் வெளிச்சமா 5 மினிட்ஸ் தான் இருக்கு 7 ஆகுறதுக்கே. சம்மர் சீசன் அதனால எப்படி இருக்குதான். சம்மர் சீசனால அப்படி இருக்குதா சார் சொல்றாரு.
இந்த வருஷம் பாதி நாள் மழை தான்.
வந்துட்டோம். இன்னும் 10 மினிட்ஸ் போனா அந்த கடை ரீச் ஆயிடுவோம். ரொம்ப நேரம் போயிட்டு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இங்க மெட்ரோ வேற நடக்கிறதுனால எல்லாத்தையுமே தோண்டி போட்டாங்க. இது வந்து எம்ஆர் நகர், முத்தமிழ் நகர் சொல்லுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லிம்ஸ் தான் இருப்பாங்க. முஸ்லிம்ஸ் அங்கிள் ஆண்டி எல்லாமே இருப்பாங்க. நம்ம வந்து இந்த பர்ஃபியூம் சென்ட்டு அத்தாரெல்லாம் வாங்குறோம்ல, அங்கிள் வந்து அவங்க முஸ்லீம் தான். அது மாதிரி இந்த கிளீனிங் ஐட்டம் அதெல்லாமே நிறைய ஷாப் வச்சிருப்பாங்க. அதுக்கு இது வந்து ஒரு குட்டி சவுகார்பேட்டை மாதிரி இருக்கும் இந்த இடம். நானே இப்பதான் இந்த சைடு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நான் வந்ததே கிடையாது இந்த சைடு. எனக்கு ரோடும் தெரியவில்லை. இப்ப தெரியுது அந்த ரேக் கடை இருக்கே அதுவா? நானும் வீட்டுக்கு ரேக்கு வாங்கி வைக்கிறேன் வைக்கிறேன் நினைச்சிட்டே இருக்கேன். பாருங்க, நம்ம வந்து இங்கதான் அந்த ரேக் கடை இருக்கு பாருங்க, ஹோல்சேல் கடை எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது என்ன நதி? பூ நதியா? பூவா கரெக்டா இருக்கு. இங்க கூட ரேக்கு இந்த மாதிரி இரும்பு ஸ்டீல் ரேக்கெல்லாம் இங்க விற்பாங்க. இங்கதான் அந்த செகண்ட் ஹேண்ட் கடையில நான் உட்டன் பொருள் அதெல்லாம் வாங்குவேன். நானும் கொஞ்சம் செல்ஃப் வாங்கி அடிக்கணும். செல்ஃப் வாங்கி அடிச்சா வீட்டுல செவுரு வந்து விழுந்துருமோன்னு கொஞ்சம் பயம் எங்களுக்கு. தண்ணி வேற ஊத்திட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கடைக்கு வந்துட்டோம். அக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்க எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, தரமான பொருட்கள் வாங்கி பசங்க தருவாங்கன்ட்டு. அவங்க எங்க மேல நம்பிக்கை வச்சனால ஃப்ரீயா மூவ் பண்ண முடியுது. எல்லாருமே பொருள் வேணுங்கிறவங்க எல்லாம் எங்க மேல ரொம்ப நம்பிக்கை வைக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. சரி, நம்ம போய் எல்லாம் பொருள் வாங்கலாம்.
ஒவ்வொரு ஆர்டர் வரும்போது நாங்கள் ஒரு ஒரு விஷயத்த கற்றுக்குறோங்க. இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு ஆர்டர். அக்கா வந்து யூஎஸில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா, இந்த மஞ்சள், பச்சை பயிறு, கடலை மாவு எல்லாமே அரைச்சி கேட்டாங்க. அதுக்காக தான் பொருள் வாங்க வந்திருக்கோம். நீங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கும் ஏதாவது நாங்கள் அரைச்சி உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சள் அது மாதிரி எல்லாமே அரைச்சி உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணுவோம். இந்த வாய்ப்பை கொடுத்த அக்காவுக்கு வந்து நான் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன்.
அங்கேருந்து வாங்கி ஒரு 5 மினிட்ஸ் திரும்ப உள்ள வந்துட்டோம் மார்க்கெட்டுக்குள்ள. அக்கா அவங்க வந்து பரதநாட்டியத்துக்காக மூக்குத்தி கேட்டிருந்தாங்க. ஏமா இதெல்லாம் ஜுவல்லரி கடை, இங்க வந்து நின்று என்னத்துக்கு? இவர் தங்கம் வாங்கி கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன். எப்போ நீங்க போங்க, ஃபேன்சி ஸ்டோர் போங்க. இவர்கிட்ட ஒரே போராட்டமா இருக்கு ஒரு மூக்குத்தி வாங்குறது. குலாப் ஜாமுன், அரிசி கடை இருக்கு. அரிசி கொஞ்சம் பார்க்கலாமா?
நாங்கள் மஞ்சள் மட்டும் வாங்குறதுக்கு வேறு இடத்துக்கு போனோம். ஏன்னா மஞ்சள் வந்து எனக்கு 2-3 கடை வந்து பார்த்தேன், எனக்கு திருப்தி இல்லை, மஞ்சள் நல்லா இல்லை. நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தோம் பார்த்தீங்களா அலெக்ஸ் நகரில், அங்கே வந்து பாண்டி அண்ணான்ட்டு கடை வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் மஞ்சள் வந்து சூப்பராக இருந்துச்சு. அரை கிலோ 150 ரூபாய்க்கு இப்போ வந்து வாங்கியிருக்கோம். இப்போ மணி வந்து 8 ஆகுது. நாங்கள் ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு முன்னாடி நமக்கு கிளம்புனோம். இப்போ வந்து மணி 8 ஆகுது.
நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். கோபிகோ சாக்லேட் சாப்பிடுவேன். தோனி மாதிரி விளம்பரம் பண்றேன். தோனி சாப்பிட்டனாலலாம் அப்படி இல்லைங்க, எனக்கு கோபி அவர் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா?
தோனி எப்போ சாப்பிட்டாரு? கோபிகா சாக்லேட்டுங்க.
வண்டி ஸ்பீடா போகணும்னா கோபிக்கு சாப்பிடுங்க, தெரியாதா?
இந்த ஹெல்மெட் போடுங்க, கோபிகா. ஓ, அதை பார்த்துட்டு வந்துட்டியா நீ? அதான்.
அரிசி வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. 26 கிலோ. இது எங்களுக்கு வாங்கியிருக்கேன் நான் அரிசி, ஓகேவா? 1450 ரூபா இந்த அரிசி. இந்த லோக்கல் ஷாப்லேயே நான் வாங்கிட்டேன். இதில் 10 கிலோ வந்து நம்ம கொடுப்பேன். அது ஒருத்தவங்க கொடுக்கணும், அது கொடுத்துருவேன். மிச்சம் 15 கிலோ நான் வச்சுப்பேன். செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:15 ஆகுது. அர்ஜுனா வந்தோம். சாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர் போகணும். அதை நான் மறந்தே மறந்துட்டேங்க. பிரதர் மீட்டிங் அது எப்பவுமே சாமும் மறந்துடுறாரு. அதனால எங்க ப்ரேயருக்கு போங்கன்ட்டு விரட்டி விட்டுட்டு நான் இங்கே வந்து இருக்கிறேன். சரி, பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் அப்புறமா உங்களுக்கு நான் காட்டுறேன். எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கணும். இடுப்பு ரொம்ப வலிக்குதா வண்டியில் டூ வீலரில் போகிறதுனால. அதனால் கொஞ்ச நேரம் கட்டையை சாய்ச்சிட்டு வரணும். நான் வந்து மஞ்சள் காமிச்சல, மஞ்சள் எல்லாம் வாங்கியாச்சு. அம்மா இப்போ வந்து காஃபி பொறை சாப்பிட போகிறேன். எங்களோட சின்ன வயசில் அடிக்கடி இந்த காஃபி பொறை தான் நாங்கள் சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில்.
அதனால இதுதான் இப்போ சாப்பிட போகிறேன். 12 ரூபாய் இந்த போகிற பாக்கெட். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே மாவு மில்லில் போயிட்டு எவ்வளோ விலை ஆகும்னு கேட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா எங்கே பொருட்கள் வந்து விலை கம்மியாக இருக்கும்ன்ட்டு தேடி அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சி எம்ஆர் நகரில் இருக்கிற கடைக்கு போய் இந்த பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் எங்களை நம்பி உங்களுடைய வேலைகளை எங்களுக்கு கொடுக்கலாம்.
இதெல்லாம் காய வைக்க வேண்டிய பொருட்கள். இதை காய வச்சு நம்ம மிஷினில் அரைக்கணும். பக்கத்து வீட்லேயே பெரிய சவுண்ட் இருக்கு. ஏன்னா வீடு தரம் போடுறாங்க. அதனால ஒரு சொல்றது ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, அப்பதான் சவுண்ட் நல்லா கேட்கும். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு அந்த சவுண்டு தான் இன்னும் நல்லா கேட்கும்.
சவுண்டா பேசணும்.
சவுண்டா பேசும்போது என் குரல் நல்லா இல்லை, அதனால நான் பொறுமையா பேசுறேன்.
நாங்க ஏற்கனவே ஒரு கடையில வந்து விலை கேட்டிருந்தோம்ல, அதனால நாங்க என்ன பண்ணோம்னா ஹோல்சேல் கடைக்கே கொஞ்சம் அது கொஞ்சம் லாங் தான், அங்கேயே போயிட்டு நாங்க வந்து வாங்கிட்டோம். 192 ரூபாய் கிட்ட லாபம் வந்துச்சு. பரவாயில்ல, கம்மியாயிடுச்சு.
கம்மியாச்சு. ஆனா போயிட்டு வரதுக்கு செலவாயிடும். அது எப்படின்னா நம்ம அந்த பக்கம் போகும்போது வேலை இருந்துச்சு வாங்கியிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். நான் காலைல போனோம், ஆனா வாங்கிட்டு வர முடியல, டைம் இல்லை. அதனால சாயந்தரம் திரும்ப போயிட்டு வந்தாங்க. இது அதான் கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு, பச்சை பயிறு, சாரி பச்சை பயிறு, கடலைப்பருப்பு. இது வந்து என்ன மஞ்சள்? கஸ்தூரி, வெந்தயம். இது என்ன மஞ்சள்? குழம்பு மஞ்சள், விராலி.
விராலி மஞ்சள், குழம்பு மஞ்சள்.
விராலி.
இது மட்டும் நானு அலெக்ஸ் நகர்ல போய் வாங்கினேன். இது வந்து வேற இடம்.
ஆமா, இது ஒண்ணு மட்டும் வேற இடத்துல வாங்கினோம். ஏன்னா இதுதான் நல்லா இருந்தது. அந்த கடையில முன்னாடியே பார்த்து வச்சுட்டோம். ஏன்னா இதெல்லாம் வாங்கின கடையில வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப பழசா இருந்தது. ஏன்னா இது அந்த அளவுக்கு சேல்ஸ் ஆக மாட்டேங்குதான். எல்லாமே பல்க் பல்கா வாங்கி அரைக்கிறதுனால போயிடுமா. ஆனா கொஞ்சம் ப்ராடக்ட் நின்றுச்சுன்னா நின்றுடுமா. அது மாதிரி நின்றுச்சான் அது. அதனால அது நல்லா இல்லை. லோரி அது வேணான்னு சொல்லிச்சு. அதனால இது நாங்க ஃபர்ஸ்ட் கேட்ட கடையில போய் வாங்கிட்டு வந்தோம். விலை அதிகம். ஆனா இது மஞ்சள் தான் விலை அதிகம் ரேட்ல. எந்த மஞ்சளும் சேர்த்து சரியான ரேட்.
இது மாதிரி பேஷன் எங்க கிட்ட இருக்கு. அதுலதான் நாங்க காய வச்சு போட போறோம். வெங்காயம் மட்டும் எல்லா இடத்துலயுமே ஒரே விலையா தான் இருந்துச்சு. அங்க 70 ரூபானா இங்கேயும் 70 ரூபா. சில கடையில கம்மியா சொன்னாங்க. இதுல வந்து சீரகம், மிளகு அது மாதிரிலாம் கலந்துருக்கு. லாஸ்டா நல்லா காய வச்சுட்டு மிஷினுக்கு கொடுப்போம் பாத்தீங்களா, அப்போ வந்து நான் மிச்ச கிளீனிங் வந்து பண்ணிப்பேன். இப்போதைக்கு காய வைக்கலாம்.
கருப்புல அது வச்சா காக்கா வராதான், அதனால அது வைக்கிறது.
மஞ்சள்
கஸ்தூரி மஞ்சள்
இப்போதைக்கு நாளைக்கு தட்டு இன்னும் நல்லா விசாலமா பெரிய தட்டு
தட்டி இருக்கு. அதுல வந்து வத்தல் போட்டு வச்சிருக்காங்க. அதை நைட் ரெடி பண்ணி வச்சிருவேன். நைட் எல்லாத்தையும் சுரண்டி தூக்கி போட்டு நல்லா ஃப்ரீயா காய வச்சிடலாம். நாளைக்கு இன்னும் பரப்பி.
நான் ஊற வச்சு கழுவணும். அது வேற காய் தட்டை வந்து
வத்தலை வத்தலை எல்லாமே ரெடி.
எல்லாமே வெயிட் போடணும்னு இருந்தேன். சரி, நம்ம
எதுக்கு வெயிட் பண்ணா?
நான் எப்பவுமே வீட்டுக்கு வந்து திரும்ப வெயிட் போடுவேன்.
தினமும் நீ வெயிட் போட்டு உடம்பு போற. இது தூக்கிட்டு போ வெளியே வை எல்லாத்தையும்.
ஆரி ஒர்க்கு கிளாஸுக்கு ஜாயின் பண்ணிட்டேன் சொன்னல. இப்போ வந்து அந்த பொருட்களெல்லாம் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். சாம்க்கு வந்து நான் காட்டிகிட்ருக்கேன், நீங்கள் இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அந்த ஸ்டாண்டு, அதுக்கப்புறமா அந்த ரிங்கு அதெல்லாம் கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 16 to 18 inches சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது இந்த நூல், அதுக்கு அடுத்ததில் அந்த பீட்ஸு, ஊசி எல்லாமே கொடுத்தாங்க. பார்க்கலாம். ஆரி ஒர்க்கு ஏன் இப்போ நான் ஜாயின் பண்ணேன்னா, சரி டெய்லரிங் கற்றுக்குறோம், ஆரியும் நம்ம கற்றுக்கலாம், ஏதாவது ஒரு தொழில் நமக்கு கை கொடுக்கல, அதனால தான் நம்ம வந்து கற்றுக்குறோம். என்ன ஒரு சங்கடம்னா எங்களுக்கு ஃபீஸ் கேட்ட மட்டும் தான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. 5500 வெளியில் வந்து ரொம்ப அதிகமாகவே சொல்லித் தராங்க. ஆனால் நமக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இது தேவையான்னு தான் யோசனையாக இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல, இப்போது கற்றுக்கிட்டா தான் நம்மளால் கற்றுக்க முடியும். சாம் கிட்ட வந்து சொன்னேன். சாம் பரவாயில்லம்மா ஜாயின் பண்ணிக்கோன்ட்டு சொல்லியாச்சு. அந்த 2 மந்த்ஸில் நம்ம வந்து அந்த 5500 ரூபாய் ஃபீஸை வந்து எப்படியாவது கட்டி முடிச்சிடணும். எங்கள் சிஸ்டர்கிட்ட நான் வந்து அப்படி தான் கேட்டிருக்கேன். அந்த 2 மாதத்துக்குள்ளே எப்படியாவது நான் ஃபீஸ் வந்து கட்டிடுறேன் சிஸ்டர் அப்படின்ட்டு எனக்கு மட்டும் ரிக்வெஸ்ட் பண்ணி நான் வந்து கேட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாமே தான் கொடுத்தாங்க. எனக்கு நம்ம அந்த ரெட்டு க்ரீன் எல்லாமே ஜமுக்கி ஜமுக்கி சொல்லுவோம். ஆரி ஒர்க்கில் என்ன பேர் சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அக்கா ஒருத்தவங்க நடத்துகிறாங்க. நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சிஸ்டர் வந்து அப்போ கேட்டிருந்தாங்க, அந்த ஆரி ஒர்க் திங்ஸ் எல்லாம் எங்களுக்கு வாங்கி அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளும் இந்த ஆரி ஒர்க்கு பொருட்கள் எல்லாமே சவுகார்பேட்டையில் உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொரியர் அனுப்புவோம். சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலேருந்து கேட்டிருந்தாங்கன்னா, ஞாபகம் வந்துடுச்சுங்க, டென்மார்க்லேருந்து அக்கா ஒருத்தவங்க அவங்க கேட்டிருந்தாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். இந்த ஆரி ஒர்க் திங்ஸ் எல்லாம் எங்களுக்கு வாங்கி அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. நம்ம ஆரி ஒர்க்கும் ஒர்க் பண்ணுற அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி அனுப்பலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் வேணும்னா அதை ஃபோட்டோஸ் எடுத்து நீங்கள் எங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் எங்கே கிடைக்கும் என்கொயரி எல்லாம் பண்ணி நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிவிடுவோம். ஆனால் என்கொயரிக்கு போகும்போது ட்ராவல் சார்ஜஸ் எல்லாம் நீங்கள் தான் வந்து எங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் சொல்லிடுறேன். அதுக்கு அவ்வளோ பெரிய அமௌண்டெல்லாம் ஆகாது. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, என்கொயரி வந்து பண்ணுறாங்க. சில பேர் வந்து என்ன இவ்வளோ காசு அதிகமாக இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஓகே இந்த மணி ஒர்த்து தான், நான் வந்து எல்லாமே லிஸ்ட்டு போட்டுட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நிறைய பொருட்கள் வாங்கினா தான் உங்களுக்கு வந்து லாபம், கம்மி பொருட்கள் வந்து வாங்கினா உங்களுக்கு லாபம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு பாக்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதில் தான் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் நான் இப்போ அடுக்கிட்டு இருக்கேன். அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வந்து நான் வாங்கலை.
நான் அப்புறமா வாங்கிக்கலான்னு விட்டுட்டேன். பொருட்கள் அதிகமாக ஆகும்போது பாக்ஸ் வந்து வாங்கிக்கலாம், எப்படி இருந்தாலும் சவுகார்பேட்டை பாரிஸ் போவோம்ல, அப்போ வந்து வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் போட்டு தான் நான் வந்து கொண்டு போனேன். எங்கள் ஆரி ஒர்க் கிளாஸ் நடத்துகிற அக்கா வந்து சொல்லிட்டாங்க, எல்லாமே பாக்ஸ் எல்லாம் போட்டு நீட்டாக கொண்டு வந்துருங்க அப்படின்ட்டு, பேக் ஒன்று வாங்கிக்கோங்க எல்லாமே சொன்னாங்க. நான் வந்து துணி வாங்கும்போது பேக்கெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் தான் அந்த ரிங் எல்லாமே வச்சு வந்து கொண்டு போகிறேன். இப்போதைக்கு வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு இப்போ வந்து நான் ஓட்டிகிட்ருக்கேன். என்னுடைய ரொட்டீன் வந்து இப்படி தான் இருக்குது. யாராவது ஏதாவது ஆர்டர் கொடுத்தா அந்த பொருட்களை தேடி போகிறோம், அப்புறமா அதை கொரியர் பண்ணோம், அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. மாதத்துக்கு ஒரு 2 ஆர்டர் தாங்க நமக்கு கிடைக்குது. நாங்கள் ஆர்டர் ஆர்டர்னு சொல்கிறது வந்து பார்த்துட்டு நீங்கள் நிறைய ஆர்டர் வந்து கிடைக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா பொருட்கள் தேடி அனுப்புறதுக்கு நமக்கு ஒரு 10 நாள் அது மாதிரி ஆயிடுது. ஓகேவா? அப்புறமா அது மாதிரி அப்புறமா என்னுடைய கிளாஸ் வந்து எப்போவுமே மண்டே டு ஃப்ரைடே வர எனக்கு டெய்லரிங் கிளாஸும் ஆரி ஒர்க்கு கிளாஸும் இருக்கும். அதை வந்து முடிக்கணும். மிச்ச டைமில் வந்து நான் ப்ரேயர் அதிகமாக போவோம். நாங்கள் 2 பேருமே எல்லா ப்ரேயருமே அட்டன் பண்ணுவோம். அதனால் சர்ச்சுக்கும் நம்ம போகணும், அந்த வேலையும் நமக்கு இருக்கும். இதில் இடையில வந்து சாம் ஒர்க் பண்ணுறது. சாம் வந்து மார்னிங்கெல்லாம் ஒர்க் போயிட்டு வந்துடுவாங்க. ஈவினிங் வந்து எனக்கு கிளாஸில் விட்டுட்டு திரும்ப வீட்டில் விட்டுட்டு திரும்பியும் அவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க. இது மாதிரி தான் வந்து ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்கு. இதில் வந்து குக்கிங் vlog தான் வந்து நான் எங்களால் ஷேர் பண்ண முடியல. ஏன்னா அப்போ வீடியோ எடுக்காமல் ஏதோ கையில் கிடைக்கிறத போட்டு சமைச்சி சாப்பிட்டுட்டு வயிற்றை வந்து ஃபில் பண்ணிக்கிறோம். அதனால தான் உங்களுக்கு வந்து குக்கிங் வந்து காட்ட முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஆரி ஒர்க் கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டு வந்ததை நான் வீட்டில் செய்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரியான காற்று மழை. சாம் இல்லை, நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கேன். சாம் வந்து வேலைக்கு போயிருக்காரு. மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:35, 8:35 ஆகுது. எப்போ வருவார் தெரில. அம்பத்தூரில் இருக்கிறேன்னாரு. நான் தான் இங்கே இருக்கிறேன். ரோடெல்லாம் டொமு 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 டொமுன்னு சவுண்ட் கேட்குது. மழை வரும்போது தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். சாம் ஓட்டுற அந்த டூ வீலர் டாக்ஸி வந்து போக முடியாது. இப்போ அவர் எங்கேயோ இருக்காரு, நான் ஒரு இடத்துல இருக்கிறேன்னா அதை நினச்சாதான் வருத்தமாக இருக்குது. மழையில் நனைஞ்சி வந்து அப்புறமா இன்றைக்கி போன ரைடும் வேஸ்ட்டு, இன்றைக்கி காசும் நமக்கு கிடைக்காது. அதுதான் இதில் இருக்கிற ப்ராப்ளம். நம்ம பிஸ்னஸ் தான் மாட்டிக்கிட்டு அங்கே இருக்கிறாரு. மணி 9 மணி ஆகுது. மழை பெஞ்சிட்டு இருக்கு, பயங்கர மழை. கரண்ட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்கல்ல, காற்று மழையாக இருக்கனால கரண்ட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதில் மொபைலில் வேறு பேலன்ஸ் இல்லை, அதனால சாம் எங்கே இருக்காருன்னு எனக்கு கேட்க முடியல.
மழை நைட்டு இல்லை, அதனால் காலையில் கொஞ்சம் வெயில் வராமல் தான் இருந்துச்சு. சரி வெயில் வந்துச்சு, அதனால் காய வச்சுட்டேன். திரும்ப இன்றைக்கி ரெண்டாவது நாள் இதை காய வைக்கிறோம். வந்து பார்த்தா புறா, அவன் புறாவை வரட்டி விட்டுட்டேன். கேட்டு திறந்துட்டு இங்கேயே தான் உட்காந்துருப்போம் காவலுக்கு. ஏன்னா கேட்டை சும்மா கொண்டு வச்சுட்டு ஏன்னா பார்க்கணும்ல. இது வந்து அக்கா ஒருத்தவங்களை நம்ம அதை பத்திரமா அனுப்பணும். அதனால் இந்த காயிற வர நாங்கள் இந்த ரூமில் தான், இப்போ இந்த குட்டி ரூம்லேயே தான் உட்காந்துருக்கோம். இங்கே தான் சாப்பிட்றது எல்லாமே. ஏன்னா இது ஒரு 3 நாள் ப்ராசஸ் காயணும், அதுக்காக. என்ன சாப்பாடுனா பீட்ரூட் சாதம், அப்பளம், அதான் சாப்பிட போகிறேன். அப்பா வெயிலே முடியலங்க.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?